இன்றைய மணமகன் தேவை. இன்றைய மணமகள் பயோடேட்டா. கவுண்டர் மணமகள் ஆந்தை கூட்டம். பெயர் வினோதஸ்ரீ. வயது 30. படிப்பு MA BEd. ராசி ரிஷபம். நட்சத்திரம் ரோகிணி. லக்கணம் துலாம்.
கவுண்ட்.
ராகு கேது ஜாதகம். நிறம் சிவப்பு. உயரம் 5.6. எடை 50. உடன் பிறந்தவர் தம்பி ஒரு. அப்பா விவசாயம். அம்மா குடும்பத் தலைவி. சொந்த வீடு 5 ஏக்கர் காடு. இருப்பிடம் முத்தூர். எதிர்பார்ப்பு கொங்கு வெள்ளாள கவுண்டர் மட்டும். டிகிரி படித்த ஐடி அல்லது இன்ஜினியர். 1 லட்சம் சம்பளம் வாங்கும் நபர். 5 ஏக்கர் காடு இருக்க வேண்டும். 30 33 வயதுக்குள் மணமகன் தேவை. ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டம் சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும்.
57, எடை 87க்கு மேல் இருக்கக்கூடாது. நிறம் சிகப்பாக இருக்க வேண்டும். அழகாக லட்சணமான மணமகன் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.
மேலும் தகவல் குரு திருமண தலைமை, சேலம்.